வணக்கம் மக்களே, ஜோதிடம் மற்றும் ராசி பலன்களுக்கான தகவல்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சூரியனை பகை கிரகமாக பார்க்கிறார். சூரியனும் சுக்கிரனை பகை கிரகமாக தான் பார்க்கிறாருங்க. எனவே அவர் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான தடைகள் விலகி நல்ல மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் நிறைவான முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. எனவே பெரிய அளவிலான விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக உண்டு. அது மட்டுமல்லாது ராசிக்கு சகாயாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் திகழ்கிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் தனது சப்தம பார்வையை விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தின் மீது செலுத்துவதால் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய சுப நிகழ்வுகளுக்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் அமர்வதால் பெரிய அளவிலான தடைகள், குறிப்பாக கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை கட்டுக்குள் வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. பொதுவாக சுக்கிரன் ஜென்மம், அஷ்டமம் மற்றும் விரயம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது அவ்வளவு சிறப்பான நன்மையை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் தற்போது இந்த தருணத்தில் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் மறைமுகமான பல்வேறு வகையான சூழ்ச்சிகள், தந்திரங்கள் நிச்சயமாக முறியடிக்கப்படும். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரிய தடைகள் நிச்சயமாக விலகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனஸ்தாபமும் கருத்து வேறுபாடும் நீங்கி ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட இல்லத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டுங்க. சுப விரய செலவுகளை நிறைவாகவும் இனிமையாகவும் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் விரயஸ்தானத்தில் சப்தம பார்வையை பார்ப்பதால் அலைச்சல் அதிகரிக்கலாம், எதிர்பாராத விரய செலவுகளும் வரலாம். ஆனால் அவை சுப விரயங்களாக மாறுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நினைப்பதை காட்டிலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய காரியங்கள்ல மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் விலகும். அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல வாய்ப்பை நிச்சயமாக சுக்கிரன் நிறைவாக சிம்மராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறாருங்க. உத்தியோக ரீதியான பணிகளில் சனி சப்தமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அனைத்து விதமான பணிகளிலும் விட்டு கொடுத்தும் வளைந்து கொடுத்தும் செல்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் செய்த சிறு தவறு மிகைப்படுத்தி காட்டப்பட்ட சூழல் ஏற்பட்டு வந்த நிலையில் அவை அனைத்திலும் நல்ல மாற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் சற்று அறிவுபூர்வமாக சிந்தித்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சற்று வளைந்து கொடுத்து செல்வதால் பெல் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக உருவாக்க முடியும். அது மட்டுமல்லாது கடமைகளில் மனதை செலுத்தவும் புதிய பணிகளை எந்த விதமான தடையும் தாமதமும் இன்றி சிறப்பாக செய்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக உண்டு. அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அவற்றை தெல்ல தெளிவாக கனகச்சிதமாக செய்வதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். தொழில்துறையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சக பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். விஸ்தரிப்பு திட்டங்களை இந்த தருணத்தில் அளவோடு மேற்கொள்ளலாம். எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான தடை தாமதங்களை இந்த தருணத்தில் விலக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகன் என்று சுக்கிரன் அழைக்கப்படுகிறாருங்க. அவர் மிக வலுவாக ஆறில் அமர்கிறார். அவரது நட்பு கிரகமான சனியின் வீட்டில் அமர்வதால் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வெற்றி மீது வெற்றி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பெயர் புகழ் அதிகரிப்பதற்கான முதன்மையான சூழல் இந்த வேளையில் அதீதமாக மிகவும் வலுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே பெரிய அளவில் வருமான உயர்வுக்கான நல்ல சாத்தியக்கூறுகள் உண்டு. மிகவும் மிக கவனமாக அனைத்து விதமான பணிகளிலும் அடியெடுத்து வைக்கக்கூடிய உங்களுக்கு அவற்றில் இருக்கக்கூடிய பல சிக்கல்கள், தடைகள் விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிறைவாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். செல்வாக்கு உயரும். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது இருக்கக்கூடிய கலைத்துறை ரீதியான பணிகளில் பிரம்மாண்டமான வெற்றி உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நுணுக்கமாகவும் கனகச்சிதமாகவும் இந்த தருணத்தில் சிந்தித்து சிறப்பாக செயல்படுத்தலாம். பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் இருந்து வந்த மந்தமான சூழ்நிலைகள் விலகும். கல்வியில் நீங்கள் நினைத்தபடி நினைவாற்றல் அதிகரிக்கும். பெற்றோர் ஆசிரியரின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்கள் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வுக்கு முயற்சி செய்யக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்துக்குங்க.